எப்ப இது உருவாகுது, இந்த மாதிரியான சிந்தனை எப்ப உருவாகுது அப்படின்னா, நம்முடன் அதாவது நான் சொன்ன நவீன நாகரிகம் என்ற சிந்தனை போக்கு வந்துச்சு, அப்பதான் இது உருவாகுது. நவீன நாகரிகம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து விடுதலை பெற்று சிந்தனையாளர்களாக விஞ்ஞான யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே மதங்கள் எல்லாம் வந்து ஒரு அபின் போல அவர்கள் மக்களை அடக்கி ஆண்டு கொண்டிருந்துச்சு. அதுல இருந்து மக்களை சரி ஓகே நீங்க ட்ரெடிஷன் மரபண்டு வச்சுக்கோங்க, ஆனா மனித உரிமைகள் ஹியூமன் ரைட்ஸ் விஷயத்துக்குள்ள என்ன செய்ய வேணாம், தலையிட வேணாம்னு அவங்களை வந்து மனிதத்தை மார்க்கத்தின் மதங்களின் என்ன அதை விலங்குகளிலிருந்து காப்பாற்றுகிறோம் என்று கொண்டு வந்து வச்சுக்கிறான். இப்ப இந்த மாதிரி வந்த இது வந்து எப்ப நடக்குது அப்படின்னா 1950, 60, 70களுக்கு பிறகுதான் இதெல்லாம். இந்த நூற்றாண்டுடைய முந்தைய நம்ம போனோமே அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டிலே நம்ம பார்க்கலாம். தேசபிதா நம்மள, அதாவது காந்தி தேசபிதாவாண்டு அது ஒரு வேசு சரியா. காந்தி அவர் அதாவது என்ன செய்யறாருன்னு சொன்னால் அவர் திருமணம் முடிக்கிறார். எப்படி முடிக்கிறாரு? அவருக்கும் 13, கஸ்தூரி அம்மாவுக்கும் என்னது 13. அப்ப அவருக்கு என்னன்னா மறைமுகமா நீ என்ன சொல்றாங்கன்னா அவருக்கு என்ன நாகரிகம் தெரியல, அவருக்கு நாகரிகம் தெரியல, அவருக்கு அந்த இது தெரியல. அப்ப ஒரு பெரிய கொடூரம் தான் நடந்திருக்கு. இந்தவருக்கும் 13, அவருக்கும் 2 சிறுவர்கள் விளங்கிட்டா ரெண்டு கொடூரம் மட்டும் தான் நடந்துருக்கு. நீ அதை எங்க சொல்றாய் அப்படின்னா அறிவு மூளை இல்லாம இருந்துச்சா, அல்லது நீ சொல்லக்கூடிய மாடர்ன் எஜுகேஷன் அவருக்கு உன்னை விட நல்லா படிச்சவரா இருந்தார் அவரு, அது உனக்கு தெரியாம இருந்துச்சா? அது ஒரு சப்ஜெக்ட். அடுத்தது பாரதியார். பாரதியாரை வந்து பெண் விடுதலைக்கெல்லாம் என்ன ஒரு சப்ஜெக்டா எல்லாம் சொல்லுவாங்க. அவர் 14 வயசுல 7 வயசு என்ன செல்லம்மாவை என்ன செஞ்சா திருமணம் முடிச்சான்னு வருது. நம்ம கலாச்சாரத்துக்குள்ள நம்ம பேசணும் அதனால சரியா 7 வயசு. அப்ப இப்ப என்ன அப்படின்னு சொன்னா ஒன்றில் அவங்களுக்கு சிந்தனை வளர்ச்சி இல்லாம அவங்க இருந்திருக்கணும், விளக்கம் இல்லாம இருந்திருக்கணும். அந்த காலம் தானே இது, நம்ம அங்கிருந்து விடுதலை பெற்றுட்டு வர காலம் தானே. அதனால பாரதியாருக்கு ஒரு விளக்கம் இல்லை, இவங்களுக்கு என்ன ஒரு விளக்கம் இல்லை. அந்த நேரத்துல ஏதாவது திருமணம் முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்யணும் சொல்லணும். இது என்ன அப்ப இதுக்கு என்ன விளக்கம்னு சொல்லுங்களேன். அந்த காலத்துல விளக்கம் இல்லாம செஞ்சாங்களா, அல்லது நீங்க விளங்கி செய்றீங்களா? அந்த காலத்துல இந்த மாதிரி என்ன விபச்சாரம் ஓரின சேர்க்கை கூடுதலா இருந்துச்சா, இந்த காலத்துல இருந்துச்சா? இதெல்லாம் எடுத்து பார்த்தாலே என்ன செஞ்சிருப்பாங்க. இவன் தான் ஓரின சேர்க்கை பிழையே இல்லைன்னு சொல்லிட்டானே. அதனால இவனோட பேசுறது ஒரு கஷ்டமான அம்சம். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம பெரியார். பெரியார் எத்தனை வயசுல, அதாவது 13 வயசு நாகம்மாவை என்ன செய்யறா, திருமணம் முடிக்கிறான். அப்போ அவருடைய அந்த முதிய வயசு அந்த டைம்ல ஒரு திருமணம் அங்க முடிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் 60-70 வயசுகள்ல அதையெல்லாம் அந்த சமுதாயம் இன்னும் சொல்ல போனா அவர் தான் பகுத்தறிவுவாதத்தை வச்சவர். அவர் வந்து பகுத்தறிவுவாதத்தை வச்சவர். இன்றைய தமிழ்நாட்டுடைய அரசியலுடைய போக்கை வந்து தலைகீழாக மாற்றியவர். அதாவது என்ன, அவர் எதற்காக மாற்றினார்? பகுத்தறிவெல்லாம் மாத்தல, அது திராவிடம் என்ற பேர்ல என்ன 5 பகுதிகளை வேணும் என்று ஒன்று ஒருங்கிணைச்சு அடுத்தவனை நம்ம ஊர்ல ஆள வைக்கிறதுக்காண்டி திட்டம் தீட்டினார் என்ற ஒரு கதையும் போட்டாங்க. அவர் இப்போ ஏதாவது மாத்தி தானே ஆகணும் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அது தமிழ் என்னெல்லாம் அவர் பாடுபடலை.
அடுத்த மாநிலத்துக்காரன் எல்லாம் சேர்த்து இந்த ஊருக்குள்ள கொண்டு வரணும்னா திராவிடம் என்ற பொது பெயரால வந்தா தான் சரி அப்படின்னு அந்த பேரை கொண்டு வந்து இந்த தமிழன் ஆட்சி செய்யல, யார் ஆட்சி செய்யறானா இன்னும் வேறு மாநிலத்துக்காரன் தான் திராவிட பேர்ல ஆட்சி செய்ய வச்சு விட்டாருன்னு எல்லாம் என்ன செய்யறான் சொல்றான். எப்படியா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வை என்ன விடுதலை விழிப்புணர்வை ஏற்படுத்தின அவர் என்ன செய்யறாரு, இந்த வயசுல என்ன செய்யறாரு, திருமணம் முடிக்கிறாரு அந்த 13 வயசுல. இதுக்கு என்ன விளக்கம்? சரி, அது இவங்களா கொஞ்சம் இப்படி இவருக்கு என்ன ஒன்றில் பகுத்தறி மூளை இல்லைன்னு சொல்லணும், அல்லது அவர் ஒரு மிருக சிந்தனை தான் சொல்லணும். இதுக்கு என்ன, இதுக்கு ஒரு சப்ஜெக்ட். அம்பேத்கர் அவர் என்ன செய்யறாரு, 1900 15 வயசுல 9 வயசு விளங்கிட்டா, 9 வயசுல என்ன ராமாபாய் அப்படின்னு சொல்ற என்ன அவங்கள வந்து திருமணம் முடிக்கிறாங்க. எத்தனை? அவங்களுக்கு 9 வயசு. இப்ப இதுக்கெல்லாம் என்ன விளக்கம்? அது என்ன இஸ்லாம்னு வந்துடப்பட, அவ்வளவுதான். இஸ்லாம் என்று வந்துடப்பட வந்தா இறங்கிடுறது. மத்தவங்க எல்லாம் வந்து இவங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, சமுதாயத்துல பின்பற்றத்தக்கவர்கள் என்று நாம காட்டுறவங்க. உண்மையில எல்லாரும் இதுல பின்பற்றத்தக்கவர்களா என்றது ஒரு பகுதி இருக்குது. எப்படியோ பின்பற்றத்தக்கவர்கள் அப்படின்னு தமிழுக்கு நம்ம காட்டுறவங்க, தமிழ்ல படிக்கக்கூடியவங்க, தமிழுடைய முன்மாதிரிகளாக முஸ்லிம்களும் சேர்ந்து ஸ்கூல் சிலபஸ்ல தான் படிப்பாங்க. அபூபக்கர்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்ட்டு அவர் 5 நேரம் தொழுவிச்சாரு. ரசூல் அவங்களுக்கு பிறகு பள்ளியிலே மாமா இருந்தாரு, ஒழுங்கா இருந்தாரு. உமர் ரலியல்லாஹு அவங்களும் வந்து என்ன செஞ்சாங்க, ஒரு அளவு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இபாதத்துகளை நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருந்தாரு. பாரதியார் விடுதலை செஞ்சாரு, அம்பேத்கர் வந்து விடுதலை செஞ்சாரு, விளங்கிட்டா அந்த கீழ் ஜாதி மேல் ஜாதி என்றதை இல்லாமாக்கினாரு. அவங்க காந்தி அவர் என்ன செஞ்சாரு, நாட்டுடைய விடுதலைக்காக என்னது அஹிம்சா வழி போராட்டம் செஞ்சாரு. இப்படி இந்த கதையில் அந்த புள்ளல் படிச்சு இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்த அரபு நாட்டுக்குள்ள நடந்த சின்ன சின்ன சண்டை அதுல தலைமை தாங்கிய மாதிரி தான் எங்களோட பிள்ளைகள் படிக்குது. அந்த பாடத்தை அவங்க எதுல படிக்கிறாங்க? இஸ்லாம் புக்ல படிக்கிறாங்க. வரலாற்றுல புக்கு படிக்க மாட்டாங்க. அவங்க படிக்கிற இஸ்லாம் புக்ல. இந்த இதை எங்க படிக்கிறாங்க? வரலாற்று புத்தகங்களையும் மொழி புத்தகத்திலையும் படிப்பாங்க. சிலபஸ் எங்க வச்சுக்கிறேன் இருக்குது, சிலபஸை எங்க வைத்திருக்கிறோம் என்கின்ற பகுதி இருக்கு. அந்த மாதிரி வச்சு படிக்கிறது கொடுத்தா அவ அதை இது மார்க்க தலைவர்கள், இது உலக தலைவர்கள், அவங்க தான் உலக தலைவர்கள். ஒரு உலகத்துடைய 1300 வருஷ ஆட்சியை தலைகீழாக மாற்றி இஸ்லாத்தை பயணிக்க செய்த தலைவர்கள் அவங்க தான். ஆனா அவங்களும் இஸ்லாம் புக்ல மட்டும் வச்சு, இஸ்லாம் புக்கு தான், இஸ்லாம் புக்ல வச்சுக்கிற நீ இஸ்லாத்தை பாக்குற இடத்துல இருந்து பார்த்தா இஸ்லாம் புக் என்ன புக்கு? மத புக். நம்ம இஸ்லாம் பாக்குற இடத்துல பார்த்தா அதான் டோட்டல் நாகரிகம். ஆனா நீ பாக்குற இடத்துல நீ அப்படி செஞ்சுக்கிற வச்சுக்கிற கடைசி பாடம் சரியா பெல் படுற டைம்ல அந்த பாடம் நடக்கும். அடுத்ததாக உசுல் குளித்தல் பெல் பற்று அனுப்பிடுவாங்க. சரி நாளைக்கு படிப்போம். இந்த இதெல்லாம் பெரும்பாலும் அந்த குளித்தல் பகுதியை தாண்டது இல்லை ஸ்கூல் பாடங்கள் எல்லாம். இதுல கவலைக்குரிய விஷயம் சொன்னா நம்ம பாடசாலைகள் எல்லாம் சிந்தனை கோளாறு உள்ள ஒரு டீச்சர் ஆசிரியரா வச்சிருந்தாங்க இஸ்லாம் பாடத்துக்கு. அப்ப புக்கு சிலபஸ் எல்லாம் போட்டு கவர்மெண்ட் அனுமதி தந்து நீ நடத்திக்கேன்னு சொல்ற இடத்துல முஸ்லீம் ஆயிக்கக்கூடிய ஓண்ட சிந்தனை அப்படி இருக்குது. அப்ப இதுல நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இவங்கெல்லாம் இந்த வயசுல என்ன செஞ்சுக்கிற திருமணம் முடிச்சு. இது மட்டுமல்ல, உலக தலைவர்கள் என்று சொல்லி இந்த 1900ல இருந்து இன்றைக்கு இந்த 1900 இது வரைக்கும் திருமணம் இல்லாம என்ற ஒரு பட்டியல் எடுத்தா நிறைய வந்துடும். திருமணம் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர், நான் தமிழ் தலைவர்கள் என்று சொல்லி இந்த மாதிரி கொஞ்சம் பேரை கொண்டு வந்தது காரணம் இதுக்காக. இவங்களெல்லாம் திருமணம் முடிச்ச வயசை பாத்தீங்கன்னா அது அவங்க ஒரு இஷ்யூவாவே எடுக்கல, அது ஒரு இஷ்யூ. அதே போல ஒரு பகுதி தான் இந்த சயின்டிசம், விஞ்ஞானப்படுத்தல் என்ற ஒரு பகுதி நடந்துட்டு இருக்கு. சயின்ஸ்ல சயின்டிசம் எதை எடுத்தாலும், அதாவது விஞ்ஞானி என்றா நாஸ்திகன், விஞ்ஞானி என்றா நாஸ்திகன் என்று நம்மளோட புள்ள சிந்திக்கிற அளவுக்கு ஆகிட்டானா. உண்மையிலே 1960க்கு முன்னால் 50க்கு முன்னால் போய் பார்த்தா எல்லா விஞ்ஞானிகளும் ஒரு கிறிஸ்தவனாகவோ ஒரு யூதனாகவோ ஒரு சமுதாயத்தை முன்னேற்றத்துக்கு அந்தந்த மதங்கள்ல இருந்து முயற்சி செய்தவர்களாக தான் இருந்திக்கிறாங்க. அப்போ ஐன்ஸ்டைன் ஒரு யூதர், அப்போ கோப்பர்னிகஸ் ஒரு கிறிஸ்தவன். இப்படி இருந்த ஒன்றை இப்ப என்ன ஆக்கிட்டாங்கடா, இவங்கெல்லாம் என்ன நாஸ்திகர், விஞ்ஞானி என்றா நாஸ்திகர். அப்ப விளங்கிட்டா எங்க போயிட்டு மிருக காட்சியாலை நோக்கி பயணம். சரியா? இந்த மாதிரியான அக்குது நிக்கா சப்ஜெக்ட்ல நம்ம என்ன பாக்குறோம், இவங்க எல்லாருமே திருமணம், இவங்க எல்லாரும் திருமணம் ஒப்பந்தம் பண்ணதில்லை. இது இப்ப நான் சொன்னதெல்லாம் ஒப்பந்தம் பண்ணதில்லை, வாழ்றது, மனைவியாக வாழ்ந்தது. அப்ப மனைவியாக வாழ்ந்த சப்ஜெக்டை நம்ம இதுல பேசிட்டு இருக்கிறோம். அப்ப இதுகளெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒன்றை சொல்லணும், அவங்க வந்து என்ன, அதாவது என்ன, இந்த மனிதாபிமானம் தெரியாதவர்கள், விளக்கமற்றவர்கள், சொந்த மூளை இல்லாதவங்க, நாகரிகம் அடையாதவர்கள் பப்ளிக்கா சொல்லுங்க பாப்போம். இல்ல நபி என்ன நீங்க மார்க்க வழிகாட்டு, இவங்க அப்படிதான் சொல்றீங்க நீங்க, இவங்கெல்லாம் பின்பற்றத்தக்கவர்கள் முன்னிலையில வச்சு என்ன செய்யறோம் காட்டுறோம். இப்படி நிறைய பேரை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா இது சாதாரண மக்களை விட இந்த சிந்தனை யார்கிட்ட அதிகமா இருந்துச்சுன்னா பெரும் சொத்துக்காரர்கள்ட்டையும் பெரும் ஆட்சியாளர்கள்ட்டையும் இது இருந்துச்சு. அவனை கட்டுக்கோப்பா வளர்க்கறதுக்கு, தண்டை எல்லைக்குள்ள கொண்டு போறதுக்காக அவன் விளங்குற வயசுலயே இவள் தான் உண்டு என்ன மனைவி, ரெஜிஸ்டர் நடந்தாச்சு, அக்கத்திரிக்கா நடந்தாச்சு, நீ படிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நடந்து ஒரு பொறுப்புணர்ச்சியை கொடுக்குற மாதிரி அதை அன்றைக்கு என்ன செஞ்சது இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அவனுக்கு அவளுக்கு இடையில உள்ள அந்த தொடர்புகள் என்றது வந்து ஒரு ஒழுக்கப்படுத்தலுக்கு ஒரு பகுதிகளாக என்ன செஞ்சது இருந்ததுன்றதை பார்க்கிறோம். எனவே அக்கத்து நிக்கா என்ற பகுதி முதலாவது ஒரு பிரச்சனையே அல்ல. நிறைய நம்ம மக்கள் என்ன செஞ்சிட்டாங்கடா, இது ஒரு பெரிய பாரமா இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்யட்டும். கேப்டன் அமீர்தீன் என்ன செய்றாரு, அதாவது நபி அவர்கள் மைனர் பெண்ணை மணந்தார்களான்னு ஒரு இங்கிலீஷ் புத்தகத்தை தழுவி ஒரு புக்கை போடுறாரு. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செஞ்சிட்டாங்க, 6 வயசுல ரெஜிஸ்டர் பண்ணாங்க, அக்து நிக்கா பண்ணிட்டாங்க. நம்ம சொல்றோம் பிறந்த புள்ளையே அக்து நிக்கா பண்ணலாம். இதை சொல்றதுக்கு உனக்கு என்ன ஹசீமத்து நஃப்சியா, உளத்தோல்வி, என்ன உளத்தோல்வி உனக்கு? நீ இதுக்கு விளக்க டிஃபென்ஸ் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. டிஃபென்ஸ் பண்ற இடத்துல இல்ல அப்படி சொல்றாங்க, இஸ்லாம் பாவம், இஸ்லாம் அழுகுது, இஸ்லாம் கதறுது, உங்களோட சிந்தனை வந்து அவ்வளவு பெரிய ஒரு சிந்தனை, நாங்க அப்படி இல்லை, நான் கொஞ்ச நேரம் இந்த ஹதீஸை பார்க்குறேன், லைவ் ஹதீஸ் லைவ் அப்படின்ட்டாங்களே, அந்த ஹதீஸ் லைவ் ஆக்கி விட்டாங்க. அந்த ஹதீஸ் லைஃபா என்ன, அதாவது ஹிஷாம் பின் உருவாவுடைய பிரச்சனைகள் அப்படி பண்ணி ஹதீஸ் லைஃப் ஆக்கி அதை செஞ்சு ஆய்வு செய்யறாங்களா? எதற்காக ஆய்வு செய்யறாங்கன்னா இஸ்லாம் பகுத்தறிவு பூர்வமானது, இஸ்லாம் என்ன அதாவது ஒழுக்கபூர்வமானது அப்படின்னு சொல்றது. இப்ப இந்த வார்த்தைக்கு அக்கத்னிக்கா ரெஜிஸ்டர், இதுக்கு நிச்சயத்துக்கு சம்பந்தம் இல்லை. நிச்சயத்தை நடக்கிறது வந்து அந்த உறவுக்கு முன்னால் நடக்கிற கல்யாணம் அறிக்கை தானே, அதுக்கு முந்தைய நடக்கிற சப்ஜெக்ட். சரியா? இப்ப நம்ம பண்றீங்க ஏன்னா இதை கொண்டு வந்து நிச்சயத்திற்கு சம்பந்தப்படுத்திடக்கூடாது. அதனால இப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அதாவது இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸையே பலகீனப்படுத்துற இடத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க, வந்துட்டான். ரசூல் ஹதீஸையே பலகீனப்படுத்துற இடத்துக்கு வந்துட்டான். அப்போ என்னடா இஷாம் பின் உருவா வந்து அங்க ஒன்று சொல்லுவார், இங்க ஈராக்ல ஒன்று சொல்லுவார், என்ன மாதிரிலாம் சொல்லி ஒரு ஆய்வு புக்கா போட்டு நபியவர்கள் மைனர் பெண்ணை மணந்தார்களா ஆய்வு செஞ்சு கொடுத்தாங்க. பார்த்து இப்போ அந்நியன் அல்ஹம்துலில்லாஹ், அந்நிய அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு நீங்க பண்ணின ஆய்வால என்ன இஸ்லாத்தை பாதுகாத்துட்டீங்க, இஸ்லாத்தை பாதுகாத்துட்டீங்கல்ல. நீ மரபு வழியா 1400 வருஷமா பாதுகாத்துட்டு வாரோண்ட நீ என்ன விளக்கம் கொடுத்துட்டாலும் நீ தோல்விதான். நீ 1400 வருஷமா நம்பினோண்டு என்ன விளக்கம் கேட்க, அது லைஃப், அது தவறா நம்பிட்ட அவன்ட பார்வையில நீ தோல்வி அடைஞ்சிட்ட. புகார்ல வார ஒரு ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்படுது நீ எடுத்துட்டேன்னா நீ பகுத்தறிவு விளக்கத்துல கோடி மடங்கு விளக்கத்தை சொல்லு, நீ தோல்வி, நீ தோல்வி. உன்னுடைய மரபது. நீ வந்து என்ன, அவர் இமாம் புகாரி அதை பதிகிறாருன்னா இமாம் புகாரி சொல்றாரு இன்ன நபர் எனக்கு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. நோயம் இப்னு ஹம்மாத் சொன்னாரு, உதாரணமா இன்ன நபர் சொன்னாரு அப்படின்றாரு. அப்போ நோயம் இப்னு ஹம்மாத் வாழ்ந்தாரா? இமாம் புகாரி சந்திச்சாரா? சார் இப்ப யாரோட செய்தி அது? நோயம் இப்னு ஹம்மாத் செய்தி. அவர் இன்னொரு அறிவிப்பாளர் சொல்றாரு. இப்ப யாரோட செய்தி? அவரோட செய்தி. அப்ப கன்ஃபார்மாக உண்டு இஸ்லாமிய மரபு நம்ம யாரும் வந்து சொல்லல, இந்து ஒருத்தன் அறிவிச்ச செய்தியே இல்ல, அது பௌத்தன் ஒருத்தன் அறிவிச்ச செய்தி இல்ல. அந்த செய்தியை நீ என்ன செய்யறாரு, முஸ்னத் அஹமது இமாம் அஹமது பதிஞ்சுக்கிறார். இப்ப யாருக்கு முந்தி பதிஞ்சுக்கிறாரு? புகாரிக்கு முன்னால் அவர் பதிஞ்சுக்கிறாரு. அப்படியே கொஞ்சம் முன்னுக்கு போனா மாலிக் பதிஞ்சுக்கிறார். இப்ப யார் பதிஞ்சுக்கிறாரு? 2ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துக்கு மாலிக் பதிஞ்சுக்கிறாரு. அதுக்கு மேல அப்படி போனோம்னா இன்ன நபர் அறிவிச்சார், அண்ணன் நபர் அறிவிச்சார், சுகுரியோட ரிவாயத்துல போய் நிக்குது. சரி, சுகுரியோட நிறுத்துவோம். முதலாம் நூற்றாண்டு கலாச்சாரம் உண்டு. நீங்க அது சரி பின்ன ரசூலா பக்கத்துக்கு போல எனக்கு உன்னை முதலாம் நூற்றாண்டு கலாச்சாரத்தை 1400 வருஷத்துக்கு பின்னால் நின்றுட்டு அது பகுத்தறிவில் முரண்படுகிறதுன்னா நீ எப்படி நிரூபிச்சாலும் சரி நீ தோல்வி. நம்ம நடுவுல ஜட்ஜா இருந்தா நீ தான் தோல்வி. 1300 வருஷத்துடைய மரபை உண்ட வாயால உடைக்க வச்சுட்டான் பாத்தியா, நீ தோல்விதான். அதான் அர்த்தம் அதனுடைய. எவ்வளவு விளக்கமும் நம்ம கொடுத்துட்டு போகலாம். ஆனா எப்ப நீ அதை விமர்சிச்சா நியாயம் அப்படின்னா, எப்படி நீ அதை ஒத்துக்கணும் நியாயம்னா, அந்த காலத்தை எந்த புகாரிட காலமோ, எந்த மாலிக்ட காலமோ, எந்த இமாம் ஜுஹரிட காலமோ, அந்த காலத்துல இருந்தே ஆய்வுக்கு ஒரு முறை வச்சிருந்தாங்க. அறிவிப்பாளரை பிரிக்கிறதுக்கு ஒரு முறை வச்சிருந்தாங்க. அந்த முறை அப்ப அப்ளை பண்ணப்பட்டுச்சு. அதே முறை இப்ப அப்ளை பண்ணு, அப்ளை பண்ணி அதை பலகீனம் என்று காட்டினா நீ சொல்லலாம். இங்க பாருங்க, நம்ம ஹதீஸ பதிகிற காலத்திலேயே இந்த விதிமுறைகள் இருக்கு. இந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப நம்ம பலகீனப்படுத்தலாம் இருக்கு. அந்த விதிமுறையில தான் நான் பலகீனப்படுத்திக்கிறேன்னா நியாயம். நீ இல்லாத ஒரு விதிமுறையை கொண்டு வந்து, இல்லாத ஒரு விதிமுறையை கொண்டு வந்து இந்த விதிமுறை அறிஞர்கள்ட்ட எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றான். விதிமுறை அறிஞர்கள்ட்ட இருந்துச்சு நீ பாடுபடுறதை வச்சே விளங்குது விதிமுறை இல்லை அப்படி. ஏன்னா விதிமுறை பேசிக்கா விளங்கி இருக்கணும். எடுத்து இது குர்ஆனுக்கு முரண்படுது, குர்ஆனுக்கு முரண்படுது. இமாம் புகாரி ஹாஃபில், முரண்படுறன்னு சொல்றவங்க ஹாஃபில் அல்ல, விளங்கிட்டா? இமாம் புகாரி வந்து ஹாஃபில். இன்னும் சொல்ல போனா புகாரில வந்து என்ன கிதாபு தப்சீர் பாடம் கொண்டு வந்து ஒவ்வொரு வசனங்களுக்கு அவரால் முடிஞ்ச தப்சீர்கள் எல்லாம் கொண்டு வந்தவர். அவர் குர்ஆன் அப்ப எப்படி ஓதினாரு? அப்ப இந்த பகுதிகளை வச்சுக்கிட்டு குர்ஆனுக்கு முரண்படுது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா முன்னால் உள்ள வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீ தோல்வி எனக்கு ஈஸியா எழுப்பி போயிடலாம். ஓகே, தவறில முக்காவாசி குப்பை அப்படின்னு சொன்னீங்களே, தவறில முக்காவாசி குப்பை என்ன? யார எதை பத்தி பேசுறோம்? பைபிளை பத்தியா பேசுறோம்? இஸ்லாமிய மரபை பத்தி பேசுறோமா? இஸ்லாமிய மரபு நூலை பத்தி பேசுறோம். அங்க உள்ள கிறிஸ்தவர் சிரிக்கிறாரு, பேசுறீங்களா? எப்படி தபரியில நீங்க அப்படி முக்காவாசி டவுட் ஆகிது. சரியா? யார் எந்த பக்கம் பேசுறேன்னு சொல்லி. சரியா? அப்ப தபரில எப்படி கூப்பிடு, நீங்க என்ன சொல்லலாம்டா, தபரியில இருக்குது அறிவிப்பாளர் வரிசை பலகீனம், தைஃபான செய்தி, இந்த வார்த்தைகளை சொல்லலாம். நீங்க என்ன, நீங்க அறிவிப்பாளர் வரிசை மூலம் நீங்க நிரூபிங்க அப்படின்னு தான் கேட்கலாம். அது கூட நாகரிகமா. அப்ப இப்படியான இடங்கள் வந்து நமக்கு இந்த ஹசீமத்து நப்சியா ஒன்றில் அறிவியல் தோல்வி, சரியா? அல்லது உங்களுடைய அறிவியல் தோல்வினா உங்களுடைய சிந்தனையின் அறிவியல் தோல்வியால இஸ்லாம் என்ன செய்கிறது, விலை போகிறது. இதுதான் இந்த ஹதீஸுக்கு நடந்தது. 6 வயசு இந்த மாதிரி சப்ஜெக்ட் நீ ஏன் இன்னொருத்தர் சிந்தனை உள்வாங்குற அளவுக்கு கொண்ட ஈமானிய படி முக்கியமா புரிஞ்சு. வாதத்துக்கு அறிவை விட ஈமான் மிக முக்கியம், தக்வா மிக முக்கியம், இறைவனுடைய தவக்குல் மிக முக்கியம், மார்க்கத்தை பற்றிய பற்று மிக முக்கியம். அது மட்டுமல்ல, அறிவும் சேர்ந்திருக்கணும், விளக்கமும் சேர்ந்திருக்கணும். ஒன்று மட்டும் இருந்தா ஒன்று என்ன செஞ்சிரு போயிடும். நம்ம இது மரபு, இது மரபு. எனக்கு இந்த அதாவது என்ன, அதாவது தொழுகையில் கண்குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் எனக்கு விருப்பமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றார். அந்த ஹதீஸை எடுத்து அண்ணி என்ன செய்யறான், இது என்ன பெண்கள் விருப்பமாக்கப்பட்டிருக்கிறான்னு இவனுக்கு அந்த ஈமானிய விளக்கம் என்னால ஏற்கனவே நோய்கள் இருக்கிறதுனால இவன் என்ன நினைக்கிறான், அதான் அது எப்படி வருது, குர்ஆனுக்கு முரண்படுது, இது என்ன அதை எடுத்துடுறது. பெண்கள் எனக்கு விருக்க மாட்டேன்னு என்னத்துக்கு வந்து அஜ்னபி பெண்ணுக்கு மட்டும் ஓடுற நீ விளங்கிட்டா? பெண்கள் புதைக்கப்படுற காலத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது பெண்கள் எனக்கு விருப்பமாக்கப்பட்டவர்கள் என்று. அந்த பெண்களுக்கு திருமணம் என்றதே உண்டு என்ன, அதாவது அசிங்கமாக பார்க்கப்பட்ட காலத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பெண் பிள்ளைகளை புதைச்சு பெண்கள் அதை தன்னை பெண் பிள்ளைகளை அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ஒரு நபி என்ன செய்யறாரு சொல்றாரு, 11 மனைவியர்களை முடிச்சு வாழ்ந்து காட்டி அந்த பெண்களை கூட இங்கிதமா நடந்த ஒருத்தர் சொல்றாரு, பெண்கள் எனக்கு உன்னோட தாய் வருவா, உன்னோட அக்கா வருவா, உன்னோட மகள் வருவா, உன்னோட தங்கச்சி வரும், உன்னோட பேத்தி வரும், அதோட இந்த சமூகத்து பெண்களுக்கு உரிமை கொடுக்கிற பகுதி வரும். பெண் உரிமைன்னு போராடுற போலிகளை எல்லாம் தூக்குறாங்க. நீ இந்த ஹதீஸை தூக்கிட்டீங்கன்னா பிரச்சனை ஒண்ணுதான். ஹசீமத்து இந்த குரூப்போட பேத்து இஸ்லாமிய விடுதலை, இஸ்லாமிய ஆட்சி என்ன முக்காவாசி பேர் அங்க போய் சேர்ந்துருவாங்க. உஹது யுத்தத்துல இந்த முனாஃபிக்கள் திரும்பி போன மாதிரி. சரியா? அவ்வளவு நயவஞ்சக குரூப் இதுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. இது எப்படி சொல்றது, இது வந்து புகாரில வரக்கூடிய செய்தி, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. 6 வயதுல திருமணம் முடிச்சாங்க. அவன் அது இன்னொருத்த கேள்வி கேட்ட உடனேயே உன்னை அத்திவாரம் தூக்கி வீசப்படுதுன்னா நீ வந்து விளக்கு, அதாவது நான் சொல்லல வெறும் போலி பட்டுல இருங்கன்னு சொல்லி, அறிவிற்கு அவ்வளவு செய்தி, அவ்வளவு சப்ஜெக்ட் இருக்கு. 6 வயசுல என்ன, ஒரு வயசுல கத்திரிக்காய் பண்ணலாம்னு சொல்லு, ஒரு வயசுல அதான் நம்ம சொல்லல தாண்டோட்டித்தனமா பேசு, வெறித்தனமா பேசுன்னு சொல்லல, நம்ம அறிவியல் பூர்வமா சொல்லு. 6 வயசு ஒரு வயசுல அக்கதிரிக்கா பண்ணலாம்னு சொல்லு, உன்னோட பரம்பரையில 3வது பரம்பரை அப்படித்தான் அக்கதிரிக்கா பண்ணுன்னு சொல்லு, உன்னோட ஊர்ல அதான் நடந்துன்னு சொல்லு. அதை சொல்லாம இதை சொல்லிக்கிட்டு திருமண இப்ப நம்ம சொல்ற பட்டியெல்லாம் உறவுல ஈடுபட்ட என்ன அந்த லிஸ்ட்ல எல்லாம் வந்துடும். அப்ப இதுல வந்து அவங்க பிழை இல்லை எடுத்தாலும் என்ன செஞ்சாங்க, இது மார்க்கரியே இது அங்கீகரிக்கும். சரி, ரெண்டாவது கட்டம், இதை மார்க்கம் வந்து சுன்னத்துன்னு சொல்லிச்சா, நீ செய்யன்னு சொல்லிச்சா, வலியுறுத்திச்சா? அப்படி சொல்லல. அனுமதி என்ற இடத்துல இஸ்லாம் வச்சுக்கும். இந்த கலாச்சாரம் மாறின ஒரு ஊர்ல நீ இருந்தா அதை நீ செய்யணும்னு அவசியம் இல்லை.
இந்த கலாச்சாரமே இல்லாத ஊர்ல ஒரு முஸ்லீம் இருக்கிறான். இஸ்லாம் அனுமதித்த கலாச்சாரம், இஸ்லாம் அனுமதித்த கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம் செய்யணும்ன்றது இல்லை, செய்யறவனை தடை செய்யல, அவ்வளவுதான். இல்லாத ஒரு ஊர்ல இருக்கிற அவனுக்கு விட்டுட்டு போறது பிழையே இல்லை. எங்கட ஊர்ல வளமையில சிறிய வயதுல ஒப்பந்தம் பண்றது என்ன இல்லை அப்படின்னு விட்டுரு, விளங்கிட்டா? சிறிய வயது ஒப்பந்தம் பண்ணி விட்டா நீ மார்க்கத்தை விட்டான்னு அர்த்தம் இல்லை. ஆனா ஏற்கனவே செய்தவர்களை குற்றவாளிகளா என்ன செய்யாத, பார்க்காத. பலதார திருமணம் முடிச்சுக்கிறான், என்ற ஊர்ல அந்த வளமை இல்லை, விட்டுரு. முடிச்சவன எல்லாத்தையும் என்ன செய்யாத, அவனை வேற வழக்கம் சொல்லாத. இதுதான் இஸ்லாம் சொல்லுது. ஒரு சட்டத்தை வெறுக்காத, அல்லாஹ் அனுமதிச்ச ஒரு சட்டத்தை வெறுக்காத. வெறுத்தா குஃபர், நீ செய்யாம இருக்கலாம், நீ என்ன செய்யலாம், செய்யாம இருக்கலாம். செய்யணும்னு சொல்லல இஸ்லாம். இஸ்லாம் அனுமதித்த கலாச்சாரம் என்ற பகுதிக்குள்ள இது வரும். இப்ப இது நம்ம ரெண்டாவது விளக்கணும். இது இஸ்லாம் அனுமதி என்ற இடத்துலதான் வைக்கிறார். இதுல சில அறிஞர்கள் கூட இப்போ ஒரு கருத்து, இல்ல ஃபிக்ஹுடைய கருத்துல கருத்து முரண்பாடு இருக்குது. தஸ்வீஜுல் என்னது அல்ல காசிராத், அதாவது இந்த மாதிரி பருவ வயது அடையாத சின்ன பிள்ளைகளை திருமணம் முடித்து வைத்தல், இது சம்பந்தமாக கருத்து முரண்பாடுகள் என்னது உண்டு. அப்ப இந்த கருத்து முரண்பாடு உண்டுல உலகத்துல எல்லா அறிஞர்களும், ஃபிக்ஹில் உள்ள எல்லா அறிஞர்களுமே வழி என்ன, திருமணம், ஒரு புள்ள மகளை திருமணம் முடிச்சு வைக்கிறதா, இந்த சின்ன வயசு பிள்ளை திருமணம் அகதனிக்கா பண்ற ஒப்பந்தம் பண்றதாக இருந்தா தந்தை தான் என்ன செய்யணும், செய்யணும். சகோதரர்கள் செய்ய முடியாது, தந்தையுடைய சகோதரர்கள் செய்ய முடியாது, தந்தையுடைய தந்தை செய்ய முடியாது. இவங்க யாரும் செய்யலாது. யார் செய்யணும்? தந்தை தான் செய்யணும். தந்தை இல்லாது விட்டால் தந்தையுடைய இடத்துல அந்த இடத்துல பொறுப்பை யாருக்கு அவர் செய்யணும். இது நிபந்தனை வச்சுக்கலாம். ஏன் காரணம், அந்த புள்ளையோட விஷயத்துல மிக இறக்கம் உள்ளவரா இருப்பாரு, அந்த தந்தை தான் இருப்பாரு அப்படின்னு. இப்படி இருக்கிற நேரத்துல இப்னு சுப்ருமா இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல பருவ வயது அடைஞ்ச பிறகுதான் என்ன செய்யும், அவங்களும் பருவ வயது அடைஞ்ச பிறகுனா 9 10 அதுல அக்குது நிக்கா பண்ணலாம் அப்படின்னு அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. இதுல ரெண்டு பிழை விடுறாங்க. ஒன்று சொன்னது ரெண்டு அறிஞர்கள் அல்லது மூணு அறிஞர்கள். டோட்டல் இஸ்லாமிய உம்மத்தும் எதை பிரதிபலிக்குதுன்னா அனுமதி இடத்தை பிரதிபலிக்குது. ஆனா இப்னு உசைமீன் போன்ற அறிஞர்கள், அதே போல ரஷீத் ரிதா போன்ற அறிஞர்கள், இன்னும் ஒரு சிலர் என்ன செஞ்சாங்கன்னா அந்த கருத்து தான் சரியானது, அக்து நிக்கா போறோம், அக்து நிக்கா செய்யறத பருவ வயது என்ன செஞ்சுக்கணும், அடைஞ்சிருக்கணும் என்றார். என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஆலம், இந்த நிலைப்பாடு கூட அழுத்தத்தினுடைய விளைவுகள் காரணமா எங்களோட ஃபிக்ஹ் என்ன செய்யுது, அப்படி தாக்கம் செலுத்தப்படுதுன்னு நான் புரிஞ்சு கொள்றேன். அல்லாஹு ஆலம், பிழையா இருந்தா பிழை. ஏன்னா அதே காலத்துல வாழக்கூடிய மற்ற அறிஞர்கள்லாம் வந்து ஷேக் பின் பாஸ் இருந்து அல்பானி இதெல்லாம் அது வந்து என்னது அனுமதி தான். அக்து நிக்கா இதுல வந்து என்ன வயசு இல்லை, இதுல வந்து ஒரு வயதில்லை என்ற சப்ஜெக்ட் இல்லை, அக்து நிக்கா என்ற சப்ஜெக்ட். இந்த முடிவு வந்து என்னது இப்னு சுப்ருமா சொல்லிட்டாரு அப்படின்னு இப்னு சுப்ருமாவுடைய கருத்தை நமக்கு சரியாகப்படுகிறது அப்படின்னு சொல்றது ஒரு பொருத்தமான ஒரு நிலைப்பாடா என்ன செய்யல, இதுல படல. ரெண்டாவது இப்னு சுப்ருமா என்ன சொல்றாரு, பருவ வயது அடைஞ்சு அக்து நிக்கா பண்ணிடலான்றாரு. நீங்க சொல்ல போற வயசு 16, இன்றைக்கு உள்ள மிகப்பெரிய அரபுலகத்துடைய மிகப்பெரிய பிரச்சனை நம்ம நாட்டிலே வச்சிருக்கிறோம் தானே, அரபு நாட்டுல வைத்திருக்க பெரிய பிரச்சனை உண்டு தக்னீனு சின்னி ஜவாஜ் அல்ல ஜவாஜுல் காசராத்துவாங்க. அதாவது பால்ய வயது திருமணம் வந்து 16 வயசு, 15 வயசு, 13 வயசு பெண்களை திருமணம் முடிக்கலாமா, வயதில்லையா தக்னீன் பண்ணுங்க, தஹதீத் பண்ணுங்க, வரையறுங்கன்னு புக்கெல்லாம் வருதுங்க. 18ங்க, 16ங்க, 15ங்க, அதாவது அப்படி 16க்கு மேல வைங்க, சிலர் 18க்கு மேல வைங்க, அப்படி என்று வரையறை சம்பந்தமான பேச்செல்லாம் என்ன செஞ்சு போயிட்டு இருக்கு. ஒரு அரசுக்கு என்ன இதை அனுமதிச்ச கலாச்சாரம் தானே. அப்ப சில நலவுகளை பாதிப்புகளை வச்சு ஒரு அரசு வரையறுக்கலாமா என்றது ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான். இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தலாக் 3 என்ன செய்யறாங்க, ஒரு தலாக்ன்றாங்க. என்ன காரணம்? அதிகமானவங்க இந்த தலாக் பண்றதுக்கு என்ன அல்ஃப் அல்ஃப் தலாக், இந்த மண்ணு அளவுக்கு நீ தலாக் அப்படின்னா என்ன, ஒரு தலாக் இல்ல கோடி தலாக். இந்த 3 சான்ஸ் கூட எனக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்போ உமர்லாம் சொல்றாங்க என்ன, அல்லாஹ் அனுமதிச்சிக்கிற ஒரு விஷயத்துல நீங்க அவசரப்படுறீங்க, அதனால 3 தலாக்கே நான் என்ன செஞ்சிடறேன், ஒரு தலாக்கா மாத்திரம் உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் என்ன இல்ல. அதாவது இந்த மாதிரி தலாக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு தலாக் நடந்துருமாட்டாரு. இப்ப உமர்லாம் அவங்க வந்து தஹதீத் பண்றாங்க, 3 உண்டாக்குறாங்க. இந்த இடத்துல 3 உண்டாக்கினது வந்து உலக வளமைய, அதாவது உலக வளமையில ஒரு 3 விஷயத்துல இஸ்லாம் இப்படி சொல்லிக்கிறத உண்டாக்கினாங்களா அல்லது இஸ்லாம் வரையறுத்த ஒரு விஷயத்தை உமர்லாம் உண்டாக்கினாங்கன்னா சஹாபாக்கள் மத்தியில் கருத்து முரண்பாடு வந்துச்சு. உமர்லாவுடைய இஜ்திஹாத் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, நிக்காஹ் உலகத்தோடு சம்பந்தப்பட்டது, விவாகரத்து உலகத்தோடு சம்பந்தப்பட்டது. அதுல 3 சான்ஸ் இஸ்லாம் என்ன செஞ்சு கொடுத்து வச்சு இவன் அவசரப்படுறாங்க, எனவே நான் 3 என்ன செய்றேன் உண்டாக்கிறேன். அப்ப அது உமர்லாவோட நிலைப்பாட்டில் இருந்து அந்த காலத்துல அந்த மாதிரி செஞ்ச மக்களுக்கு மத்தியில் அது என்ன செய்யும், செல்லும். ஏன்னா அவர் ஒரு ஹலீஃபா வாய்க்கிறார். இப்படித்தான் நம்ம எடுக்கணும். இதை முன்னுதாரணமாக எடுத்து இன்றைக்கும் இன்றைய சூழ்நிலையில வயதல்லை வகுக்கலாமா ஒரு அரசு? நம்ம இப்படி பிரச்சனை எல்லாம் நடக்குது, நாடு கெட்டு போய்த்துட்டு, ஊர் கெட்டு போய்த்துட்டு, குரங்கியல் பிரச்சாரம் மிச்சம் வளமையாயிட்டு மக்கள் எல்லாம் குரங்கு லிஸ்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாம் யார் யாருன்னு நம்பிக்கை இல்லாத ஒரு லிஸ்ட்டுக்கு வர ஆரம்பிச்சுட்டு, எனவே வரையறுத்துருவோம், என்ன செஞ்சிருவோம், வரையறுத்துருவோம்னு அரசு செஞ்சா அதை வந்து நாங்க இப்படி ஒரு முன்மாதிரிகள் இருக்குது. சோ அது ஒரு இஜ்திஹாதுக்குரிய விஷயம். ஆனா அப்படி வரையறுத்தாலும் அரசு என்ன செய்யணும், விதிவிலக்கான சில நிபந்தனைகளை வச்சு விதிவிலக்காக யாருக்கு இப்படி தேவைப்படுதோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் என்ன செய்யணும், எடுக்கணும் என்று சொல்லக்கூடிய நிபந்தனைகளை கொண்டு வந்து அரசு என்ன செய்யணும், அதை செய்யணும். ஸ்பெஷல் பெர்மிஷன் தேவைப்படுமே, அவங்க அதுக்குரிய காரணங்களை வச்சு கொண்டு வரணும். அப்படித்தான் சில அறிஞர்கள் சஜஸ்ட் பண்றாங்க. சில அறிஞர்கள் இந்த ரெண்டு ரிசர்ச்சையும் எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, சின்ன வயசு திருமணத்தால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுது, அது பாதிக்கப்படுது அப்படி என்று அவங்கள அது முழுசா பாதிப்பான திருமணம் என்று சொன்னா அவர்களும் என்னது தவறானவர்கள். மேல வயதல்லைக்கு பின்னால திருமணம் செய்யறதால மட்டும்தான் ஆரோக்கியம், அவங்க எல்லாம் நல்லா இருக்கிற அவங்களும் புத்தி இல்லாதவர்கள். ரெண்டுக்கு நடுநிலை அரசு ஒரு வரையறுக்கட்டும், ஸ்பெஷல் கேசஸ் லெட்டர் போட்டு என்ன அனுமதி கேட்டு திருமணம் முடிச்சு கொள்ளட்டும். இப்படி சஜஷன் என்ன செஞ்சா பண்ணா இன்றைக்கு போற பிரச்சனை நம்ம விளங்கிக்கணும். இந்த மாதிரி இப்ப நம்ம நாடுகள்லயும் என்னது பொது சிவில் சட்டத்தில் இந்த சப்ஜெக்ட் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது, சரியா? இந்த மாதிரியான இடங்கள்ல இப்படி ஒரு சஜஷன் என்ன செஞ்சு வைக்கப்பட்டிருக்கு. இது சரியா பிள்ளையான்றது நம்ம சட்டங்கள்ல பார்ப்போம் கடைசியா, சரியா? ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது அதல்ல.
அடிக்கப்படுறது இங்க வந்து சட்டம் கூடுமா கூடாதுன்ற இல்ல, இஸ்லாத்துடைய இதயத்துக்கு அடிக்கப்படுது. ஒரு பாபேரிய மார்க்கம், ஒரு புரிதல் இல்லாத மார்க்கம், ஒரு விதமான கலாச்சாரத்தை தூண்டக்கூடிய மார்க்கம் என்கின்ற அமைப்புல பேசப்படுறதுக்கு சரணடைஞ்சு இந்த செய்தி பலகீனமானது என்று சொல்லி அவர் எழுதியிருந்தார். இப்ப நம்ம அதுக்கு வந்து பெரிய ஒரு தொடர் மறுப்புன்னு என்ன செஞ்சோம், மைனர் பெண்ணை மணந்தார்களா என்ற செய்தி பலமானது அப்படின்னு அதை முழுசா நினைக்கிறேன். நான் ஒரு 10-15 பக்கத்துக்கு அந்த நிமிஷம் என்ன செஞ்சேன், அதை எழுதினேன். அது பலமானது, அது யாருமே என்ன செய்யல ஐஃபாக்கில் நீங்க சொல்ற மாதிரி ஹிஷாம் இப்னு உர்வான இந்த செய்தி எப்படி பேச அறிஞர்கள் யாருமே என்ன இல்லை என்ற சப்ஜெக்டை முழு டீட்டெயில்ஸாக எழுதியிருந்தேன். அப்போ இது வந்து என்னன்னு சொன்னால் உசூல் ஹதீது அப்படின்னு சொல்றது வந்து வாசிச்சு விளங்குற ஒரு சப்ஜெக்ட். நல்ல அதுல ஒரு ஈடுபாடு இருக்கு, என்னுடைய அந்த மத்த மத்த பகுதிகள் தெரியணும். ரெண்டும் தெரிஞ்சாதான் ஒருத்தனுக்கு என்ன தெரியும். மல்லம் யாரிஃபில் ஜாஹிலியத்து லம் யாரிஃபில் இஸ்லாம், ஜாஹிலியத்து தெரியாதவனுக்கு இஸ்லாம் தெரியாம போயிரு, பெருமதி வழங்காம போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிலை அந்த இடத்துல நம்ம பார்த்தோம். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 வயதில் திருமணம் முடித்தார்கள், 9 வயதில் ஒன்று கூடினார்கள் அப்படி என்றது அன்றைய வழமை மட்டுமல்ல, இன்றைய இந்த கிட்ட காலம் வரும் வரைக்கும் உலகத்துடைய வழமை, அரபுகளோட வழமை மட்டுமல்ல. ஆனா அது இஸ்லாமிய கலாச்சாரம் இங்க என்ன செய்யல சொல்லப்படும், இஸ்லாம் அனுமதித்த கலாச்சாரம், ரசூலுல்லாஹ் அதை அனுமதிக்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறான். சிலர் இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குரூப் செட்டை தூக்கிட்டு இன்னொரு குரூப் என்ன பதில்னா, அது ஜாஹிலிய மக்கள் அன்றைய காலத்து கலாச்சாரத்துல செஞ்சுட்டு வந்தாங்க, பொருள் தடை செய்யப்பட்டுட்டு. இந்த பதில் ஓரளவு பரவாயில்ல மற்ற பதிலை விட, ஏன்னா அந்த செய்தி நடந்தது அன்றைய கலாச்சார வளமையில பொறவு தடை செய்யப்பட்டுட்டு அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்றான். இது பதில் சரியா அப்படின்னு பார்த்தா இது பல வகையில பிழை. ஏனென்றால் ஹதீதுல வருது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மனைவியாக வருவார்கள் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல எடுத்து காட்டினாங்கன்னு செய்தி வருது. அப்ப எங்க இருந்து வந்திருக்கு? அல்லாஹ்புறம் இருந்து என்ன செஞ்சு வந்திருக்குது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எடுத்து காட்டினாங்க அப்படின்னு. சிலருக்கு இதுல என்ன யோசனைனா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்றவர் தூது கொண்டு வாரவர், சரியா? இவர் வந்து ரசூலுல்லாஹ் என்ன திருமணம் முடிக்கிறது அப்படின்றத கனவுல காட்டுற அளவுக்கு என்ன அவ்வளவு முக்கியத்துவம்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, அப்படி சில கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு குரூப் சரணடைஞ்சு என்னது கேள்வி நியாயமானதானே அப்படின்னு. கேள்வி நியாயமே இல்லை. ஏன் நியாயம் இல்லைன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் என்றதை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா அவங்களுக்கு வணங்கி வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள் உங்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர்னா அல்லாஹ்வுடைய இறை செய்தியை சுமக்கிறதுக்கான ஒரு மனிதனை அல்லாஹ் தஆலா செலக்ட் பண்றான்னா சாதாரணமா என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ். அசல் அவனுடைய இறை செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் கொண்டு வந்து சுமக்கிறதுக்கு ஒத்தரை இந்த உலகத்தில் அல்லாஹ் செலக்ட் பண்றான்னா நீங்க நினைக்கிறதல்ல. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்களை மனிதன் என்று பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மனித சமுதாயத்துல பிரச்சாரம் செய்யறதுக்கு நான் மனிதன் தான் செலக்ட் பண்ணுவேன் என்றதுக்காக அல்லாஹ் பேசுறானே தவிர, மிஸ்லுக்கும் சொல்லப்படுது உங்களை போன்ற மனிதன், அது எதுக்குன்னா நானும் மனுஷன் தான் மலக்கல்லன்றதுக்கு சொல்லப்படுதே தவிர, அவருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு என்றது பெரிய ஒரு என்ன ஒரு அந்தஸ்து. அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, அந்த நபி படுற கஷ்டம், அந்த நபி இந்த சமுதாயத்துல உழைக்கிற உழைப்புக்காக அவருடைய மனதை அல்லாஹு தாலா சந்தோஷப்படுத்துகின்ற அமைப்பில் அவருடைய உலக வாழ்க்கையில பல விஷயங்களை செஞ்சான். அதுல உண்டு இது, அதுல உண்டு இது என்று புரிஞ்சுக்கணுமே தவிர அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட்ல உண்டு என்று தெரிஞ்சுக்கணும். இது இப்படி சொல்றவன் எல்லாம் எப்படி இருக்கிறான்னா, அவன் ஒருத்தரை லவ் பண்ணிடுறான், அவ எப்படியோ திருமணம் முடிச்சிருது. அப்போ முஸ்லீமா இருந்தாலும் சரி காஃபிரா இருந்தாலும், கடவுளை நான் கேட்ட புள்ளைய நீ எனக்கு தந்துட்டேன், உனக்கு மட்டும் கடவுள் கேட்ட புள்ளைய தந்தா உனக்கு அவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சி, அதுக்கு என்ன இறைவனுக்காக நேர்ச்சி அதெல்லாம் செய்கிறாய். அல்லாஹ்வுடைய தூதர்ன்றதற்கு அல்லாஹ் தாலா விருப்பமா என்ன உன்னை கொடுத்தோன்னே அது உனக்கு கலாச்சாரத்துல பிரச்சனையாப்படுது. கோளாறு ஒண்ணுமில்லை, நீ நோக்கி போற பயணம் அங்க மிருகக்காட்சியாலைக்கு உன்னை வழி நடத்திட்டு போறானுங்க, அதுதான் அர்த்தமே தவிர வேற எதுவுமே இல்லை. இவன் கூட நல்ல இடத்துல தான் இருக்கிறான், வழி நடத்திட்டு போறான். எனவே இதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். இது மார்க்க ரீதியானதுனால தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தால காட்டப்படுது அப்படின்றது விளங்குது. அடுத்த விஷயம் மாற்றப்பட்டதுக்கு அவங்க சொல்ற வசனம் என்ன தெரியுமா? வகத் அகத்ன மின்கும் மீசாக்கன் கலீதா, அல்லாஹ் உங்களிடமிருந்து பலமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார். அவர்கள் உங்களிடமிருந்து பலமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள். யாரு? அந்த பெண்கள், அந்த மனைவிமார்கள் உங்கள்கிட்ட பலமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள். அப்ப இஸ்லாமிய சமுதாயம் வந்து மதீனாவுக்கு வந்த போல இறங்குற வசனம். அப்ப பலமான ஒப்பந்தம் எடுக்கிற அந்த புள்ள இப்பதான் தொட்டில் இருக்குது, அதை எப்படி பலமான அந்த ஒப்பந்தத்தை என்ன அந்த புள்ள எடுத்திருக்குன்னு கேட்கிறாங்க. வக்கது அகத்ன மின்கும் மீசாக்கன் கலீதா, அவர்கள் பலமான ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார்கள் என்றா அந்த புள்ள வந்து நேரடியா வந்து அகத்னிக்கார சைமன் அப்படின்ற அர்த்தம் இல்லை. அந்த புள்ளை இப்ப நீங்க இந்த சமுதாயத்துல வயதில்லைக்காக போராடுறீங்க தானே, யாருக்காக? அந்த பிள்ளைக்காக போராடுறீங்க. அந்த புள்ளையோட தந்தை எடுத்த முடிவு அது. அந்த புள்ளையோட தந்தை என்ன அந்த அக்கதினிக்காவுடைய அந்த பகுதியை முடிச்சு வைக்கிறாரு அப்படின்னு சொன்னா எதனால முடிச்சு வைக்கிறாருன்னா, இது ஒரு மீசாக்கு கலீத், கடுமையான ஒப்பந்தம் இது. இப்படி பண்ணினா அவன்ட சொத்து இவளுக்கு வர, இவளோட சொத்து அவனுக்கு போகும், அவனோட வீடு இவளுக்கு வர, இவளோட வீடு அவனுக்கு போகும், அவனுடைய உரிமைகள் மாறும், அதெல்லாம் என்ன ஒரு பெரிய டைஅப் ஏற்படும் என்றதனாலதான் அந்த தந்தை அக்குதினிக்கா பண்ணியே வைக்கிறார். அப்ப அக்குதினிக்கா பண்ணி வைக்கிறதுக்கு அந்த புள்ள பகுத்தறிவாயிக்கணும்னு இந்த வசனத்துல இல்ல. அந்த புள்ள பகுத்தறிவோடு இருக்கணும்னு, அந்த புள்ள விளக்கத்தோடு இருக்கணும்ன்றோ இந்த ஒரு பகுதி இல்லை. எனவே இந்த பகுதியை நம்ம விளங்காம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா என்ன, அதாவது வகது அகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா அப்படின்றது அவங்க விளக்கத்தோட வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மீசாக்கன் கலீலன் அப்படின்னு சொல்ற பகுதி எதனாலேன்னா சமூக ரீதியாக குர்ஆனும் சுன்னாவும் இந்த சட்டத்தை என்ன செய்து போடுது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பலமான ஒரு உறவு ஏற்படுது. சட்டத்தின் அடிப்படையில அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பலமான உறவு ஏற்படுது. அந்த பெண் நேரடியாக சமூகம் தெளிச்சு அது விளங்கி இருக்கணும்ன்றதை சொல்லலை. சோ மாற்றப்பட்டதும் அல்ல. அரபுடைய கலாச்சாரத்துல மட்டுமல்ல, உலக கலாச்சாரத்துல இருந்ததுதான் இது திருமணம். அந்த திருமணத்துல இந்த இளம் வயசுல அக்து நிக்கா பண்றது இருந்தது. அந்த இருந்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்க. அந்த அனுமதிச்சதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்யறாங்க. மக்கால செஞ்சாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய இறுதி பகுதியில செய்யறாங்க. மதீனாவுக்கு வார அந்த ஆரம்ப கட்டத்துல செய்யறாங்க. அப்ப எனவே இது ஷரியாவுடைய பூர்த்தி நிலை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இடத்துல நடக்கக்கூடிய விஷயம், ஷரியால உள்ள ஒரு அம்சம். எனவே சிறிய வயதில் அக்து நிக்கான்றது உறவை குறிக்காது, முதலாவது புரிஞ்சுக்கணும். சிறிய வயதில் அக்து நிக்கான்றது திருமண ஒப்பந்தம் பண்ணிக்கொள்வது, அதை என்ன பலமான ஒரு ஒப்பந்தமா பண்ணிக்கிறது என்றதான் இதை குறிக்கும் என்பதையும் நம்ம புரிந்து.